வணக்கம் மக்களே, நம்ம கடற்கரைக்கு போனோம். சரி, என்னென்ன இருக்குன்னு பார்க்க போனால் இந்த ஒரு நண்டு, இந்த நண்டு ஒரு நண்டு குறைஞ்சது 3 கிலோ இருக்குது பார்த்துடுங்க. 3 கிலோ நண்டு. இந்த நண்டோட ரேட்டு நான் நினச்சேன், சரி என்ன 3 கிலோ நண்டு ரொம்ப ஒன்றும் நிலையாக போயிடும், ஒரு 500 ரூவா 600 ரூவா இருக்குன்னு நினச்சேன் மக்களே. ஆனால் ரேட்டோட கேட்டு தலை கிறு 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 கிருன்னு கிறுங்கிட்டு, இந்த நண்டோட ரேட்டு வந்து 3 கிலோ சைஸ் நண்டு, இதோட ரேட்டு வந்து 2100 ரூவா போச்சு. 2100 ரூவாயான்னு ஆச்சரியப்பட்டுட்டு இருக்கும்போதே சொல்கிறாப்புல, எப்போ இது வந்து பெண் நண்டு, அதனால் கொஞ்சம் குறைச்சி போச்சு, அதால் இப்போ சீசன் கிடையாது, அதனால் கம்மி, அதெல்லாம் இது 4000 5000 போகிறதுக்கான வாய்ப்பு அதிகம் உண்டு அப்படின்னு சொல்கிறாப்புல. சரி, நண்டை பார்த்தாச்சு. என்ன அடுத்து இந்த ஒரு இறால் கொண்டு வந்தாப்புல, கொஞ்சம் சின்ன சின்ன சைஸ் இறால், அதை ஒரு 3 விதமாக பிரித்தாப்புல. 3 விதமாக பிரிச்சுட்டு ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு இறால். சரி, குறைஞ்சது ஒரு 20 25 30 இவ்வளோ இறால் இருக்குல்லையா, இந்த இறாலு சரி இதுக்கும் என்ன விலையில விற்குது அப்படின்னு பார்த்தோம்னா தலை ரிவர்ஸை சுற்றிட்டு என்னடான்னு பார்த்தா இவ்வளோ இறாலும் 8000 ரூபாய்க்கு விற்றுச்சு. எம்மாடி இவ்வளோ இறாலு 8000 ரூபாய்க்கு? ஆமாங்க, இது கேட்டதுக்கு இதுவும் ரேட்டு கம்மி தான், கம்மியாக தான் போயிருக்கு இன்னைக்கு அப்படின்னு சொல்கிறாப்புல. ஏன் அப்படின்னு கேட்டால், இது சின்ன சைஸ் இறாலு, இதுவே சைஸு ஒவ்வொரு இறாலும் 300 கிராம் 400 கிராம் மேலே இருந்துச்சுன்னா இந்த இறாலோட ரேட்டு 30,000 ரூபா வரும் அப்படிங்காப்புல. அந்த பெரிய சைஸ் இறாலு ஒரு கிலோவே 2100 ரூபாயிலேருந்து 2500 ரூபாய்க்குள்ள வரும் அப்படிங்காப்புல. நம்ம இந்த ஊர்காட்டில் 50 ரூபாய்க்கு 100 ரூபாய்க்கு மீன் வாங்கி சாப்பிட்டா நமக்கு இங்கேயே இந்த ரேட்னா, அப்போ இதெல்லாம் வாங்கி சாப்பிட்ற ஆட்கள் பெரிய பெரிய 5 ஸ்டார்களில் பெரிய பெரிய ஆட்கள் தான் சாப்பிடுவாங்க நினைக்கிறேன். அடுத்து வந்தான் என் நண்பன், பெரிய ஒரு சைஸான ஒரு பால் திருக்க, சாரி பால் சுறா மீன், 2 மீன். அதில் ஒரு மீன் வந்து உயிரோட தான் இருந்துச்சு. இப்போ நம்ம பிடிக்கி இப்படி கையில் பச்சிருக்கையில உயிரோடு இருக்குது. ஏன்னா இந்த சுறாக்களுக்கு ஒரு பெரிய சிறப்பு உண்டான், தண்ணியிலேருந்து வெளியே வந்தாலும் குறைஞ்ச 4லேருந்து 5 மணி நேரம் உயிரோடு இருக்குமா. சரி, இதோட வெயிட் என்ன தானே இருக்கும் அப்படின்ட்டு தூக்கி பார்த்தா என்னால் தூக்கவே முடியல. சரி, நான் தான் தூக்க முடியல அப்படின்னா என்னோட நண்பர் ஒருத்தர் இருந்தார், அவரை வச்சு தூக்கி பார்ப்போம் அப்படின்னா தூக்கி பார்த்தோம். இது வந்து 2 சுறா. நாங்கள் ஒரு கெஸ்ஸிங் போட்டோம், இது குறைஞ்சலுக்கு இந்த வெயிட்டில் இருக்கும் அப்படின்னோம். நாங்கள் வந்து ஒரு சுறா வந்து 25 கிலோ குறைஞ்சது இருக்கும் அப்படின்னு, 50 கிலோ ரெண்டும் வரும் அப்படின்னோம். நான் இப்போ அதை வெயிட் போட்டு பார்த்தது பின்ன உள்ள வீடியோவில் உங்களுக்கு வரும். நான் கொஞ்சம் தூக்கக்கு சிரமப்பட்டேன். என் நண்பர் அப்படியே ஒத்த கையில் தூக்கி விளாசி தள்ளிட்டாப்புல. இப்போ நாங்கள் அதுக்கு எடை போடுறோம் பாருங்கள், அந்த எடையிலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும் இது என்ன வெயிட் அப்படின்ட்டு பின்னாடியே பாருங்கள். அடுத்து பார்த்து ஒரு 3 பாறை வந்துச்சு. சரி, ஒரு 3 பாறை, சரியான மஞ்சப்பாறை மீன். இந்த மஞ்சப்பாறை மீனோட ரேட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா தலை சுற்றி போகும். இத்தனைக்கும் நான் சொல்கிற ரேட்டெல்லாம் இந்த டைமில் ரொம்ப கம்மி தானே. கம்மியே இந்த ரேட்னா சீசன் டைம்லாம் பயங்கரமாக இருக்கும். அந்த பாறைகள் மட்டுமே வந்து 3 பாறையும் 2100 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. இது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது விலை கூடின மீன் வாவல். இது அந்த ஒரு மீன் மட்டுமே 800 ரூபா அப்படின்னாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து இது கொஞ்சம் ரேட்டு கம்மியான மீன். அது ஒரு ரேட்டை சொல்கிறேன், சொன்னோம் இல்லையா, அது 35 கிலோ இருந்துச்சு. இந்த ரெண்டு இந்த ரெண்டு மீனுமே 35 கிலோ. நாங்கள் 50 கிலோ கணக்கு போட்டிருந்தோம். ரெண்டு மீன். இதுதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பாம்பு மீன். பாம்பு மீன்னா நம்ம அஞ்சலைன்னு சொல்லுவாங்க. அஞ்சலை ரொம்ப மோசமானது. இந்த கடலில் புதக்குழிக்குள்ளே இருக்கும். கடலில் பொந்துக்குள்ளே இருந்து மனுஷனை ரொம்ப அட்டாக் பண்ணுற ஒரு மீன் இந்த மீன். இது பாம்பு மீன் சொல்லுவாங்க, சாவான்னு சொல்லுவாங்க.